Erode மாவட்டம் காங்கேயம் ரோட்டில் கொடுமுடி பகுதியில் கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த ஜெப வீடு தற்பொழுது சீல் வைக்கப்பட்டுள்ளது. போதகர் புகழ் என்பவர் இந்த ஜெப வீட்டை நடத்தி வருகிறார். போலியான குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக சொல்லும் இந்து முன்னணியை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இவரின் புகாரின் பேரில் தற்பொழுது ஜெப வீடு சீல் வைக்கப்பட்டுள்ளது. ஜெப வீட்டை சுற்றி எந்த குடியிருப்பு பகுதிகள் எதுவும் இல்லை. சற்று தள்ளி அமைந்துள்ள வீடுகளுக்கும் எந்தவித தொந்தரவோ பாதிப்போ இந்த ஜெப வீட்டால் ஏற்பட்டதில்லை. அந்த சூழ்நிலையில் சம்பந்தமில்லாத நபர் கொடுத்த புகாரை காவல்துறை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? போதகர் புகழ், சிறுபான்மை நல ஆணையர், சிறுபான்மை அமைச்சர் உட்பட பல்வேறு அதிகாரிகளுக்கும் மனு அளித்துள்ளார். எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஜெப வீட்டு பொருட்களை சேதப்படுத்தியுள்ளனர். வருவாய்த்துறையும் காவல்துறையும் இணைந்து ஜெப வீட்டை பூட்டியுள்ளனர். பல மாதங்களாக இந்த நிலை தொடர்ந்துள்ளது. இந்த நிலை மாற வேண்டும், தனக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஈரோடு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்துள்ளார். அந்நேரத்தில் ஏற்பட்டுள்ள பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் கூறியதை நாம் கேட்கலாம்.
என் பெயர் புகழ். கொடுமுடியில, ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில AlmightyGod திருச்சபை என்கிற திருச்சபையை ஜெப வீட்டை தொடர்ந்து 25 ஆண்டுகளா 2001 இருந்து நான் நடத்தி கொண்டு வருகிறேன்.
இங்க பாருங்க.
கடந்த 2020 இருந்து இந்து முன்னணி அமைப்பாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள் கொடுத்த பொய் புகாரின் அடிப்படையில் SMP நகர் காங்கேயம் ரோடு KP சண்முகனுடைய இடத்துல வாடகை ஒப்பந்த அடிப்படையில் நான் அந்த ஜப வீட்டை நடத்தி வந்த போது அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கொடுமுடி தாலுகா நிர்வாக தாசில்தார் அவர்கள் அந்த இடத்தை முன் அறிவிப்பு இல்லாம ஜப வீட்டை சீல் வைத்து விட்டார். நாங்கள் தொடர்ந்து ஆராய்ச்சி நடத்துவதற்கு அனுமதி கேட்டு மாவட்ட நிர்வாகத்திடமும் கொடுமுடி தாலுகா நிர்வாகத்திடமும் காவல்துறையிடமும் நாங்கள் புகார் அளித்து வருகிறோம். இதுவரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. ஏறத்தாழ ஒரு 17 மாதமாக அந்த ஜப வீடு சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் தொடர்ந்து அனுமதி தரணும். எந்த விதமான இடையூறு இல்லாமல் தொடர்ந்து நாங்கள் ஜப வீட்டை நடத்துவதற்கு ஆவணம் செய்யும்படி நாங்கள் கேட்கிறோம்.
இப்போ ஆல்ரெடி சிறுபான்மைத்துறை தலைவர், ஆணைய தலைவர் வந்திருந்தாரு.
ஏற்கனவே நாங்க கடந்த 3வது மாசம் சிறுபான்மைத்துறையினுடைய ஆணையர் ஜோ அருணையா அவர்கிட்ட இதை குறித்து புகார் தெரிவித்திருக்கிறோம். அவர் இது குறித்து புகாரை வாங்கியிருக்கிறார். பட் எந்த விதமான நடவடிக்கை மாவட்ட ஆட்சித்தலைவரோ அல்லது கொடுமுடி தாலுகா நிறுவனமோ எந்த விதமான காரியத்தை அவர் சொல்லவில்லை, செய்யவும் இல்லை. அதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். திரும்ப அந்த புகாரை இன்னைக்கு சந்தித்து மாவட்ட ஆட்சியர் கொடுப்பதற்கு வந்திருக்கிறோம்.
இதனால உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு?
நிறைய பாதிப்பு இருக்குதுங்க. மக்கள் வந்து உள்ள வருவதற்கு அச்சப்படுறாங்க. என்னுடைய மத சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. நாங்க என்னுடைய காஸ்பலை ப்ரொக்ளைம் பண்ணுவதற்கு எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசு உரிமை எங்களுக்கு மறுக்கப்படுகிறது. நாங்க அச்சத்தோடு தான் அந்த பகுதியில் வேலை செய்து கொண்டு வருகிறோம்.
உள்ள எல்லா பொருட்களுமே வேஸ்ட்.
வந்து கிடையாது. விருப்பப்பட்ட மக்கள் வந்து ஜெபம் பண்ணிட்டு போறாங்க, அவ்வளவுதான். வேற எதுவுமான ஒரு காரியம் இல்லை.
இந்த இதுக்கு எதுக்காக அவங்க தடை விதிக்கணும்? எதுக்காக அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கணும்?
அவங்க வேலையே இதுதான். அவங்களுக்கு அவங்களுடைய
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நாங்க இந்து நாடுன்னு நாங்க அறிவிக்கிறோம்.
அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சபை மட்டும் இல்ல, மற்ற சபைகளையும் இன்னைக்கு இடையூறு பண்ணுறதுக்கு அவங்க ஆயத்தமாக்கி இருக்காங்க.
ஆனா நீங்க இந்த கொடுமுடி பகுதியில்
எங்க வீட்டுக்கு அந்த சபை வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேல உள்ள பொருள் மட்டும் இருக்குது, சம்மந்தப்பட்ட பொருள் தான் இருக்குது. அது நாங்கள் எடுக்கணும், தொடர்ந்து அனுமதி தராங்க.
இப்போ கொடுமுடி பகுதியில் வேற ஏதேனும் கிறிஸ்தவ சபைகள் இயங்குதா, இல்லை எல்லாமே எப்படி மூடப்படும்?
எல்லா சபைகளுக்கும் இது இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சபைக்கும், என் சபைக்கு மாத்திரம் இல்ல, இருக்கிற மற்ற எல்லா சபைகளுக்கும் அவங்க காலி பண்ணணும், வெளியே போகணும்னு சொல்லி.
கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் சரவணன் அவர்களும் இந்த சம்பவம் குறித்து கண்டனம் தெரிவித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் இதை விசாரித்து எங்களுக்கு நல்ல தீர்ப்பை தர வேண்டும், இல்லாவிட்டால் மாநில அளவில் போராட்டங்கள் வெடிக்கும் என்று வழக்கறிஞர் கூறியிருக்கிறார்.
வணக்கம். நான் வழக்கறிஞர் சரவணன், கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருக்கிறேன். சமீப காலமாக ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி பகுதியில போதகர் புகழ் இதுதான் அந்த புகழ் வந்து 2021 இருந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு எடுத்து முறையாக அக்ரிமெண்ட் போட்டு அவர் திருச்சபை ஜெப வீடு ஒன்று நடத்தி வருகிறார். திடீரென்று அங்கு வரக்கூடிய இந்து முன்னணியை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் இங்கு அனுமதி இல்லாமல் நடத்தக்கூடாது, இந்து நாடு, இந்துக்கள் வாழ வேண்டும், அந்த ஜப வீட்டை சீல் வைத்திருக்கிறார்கள். உள்ளே நிறைய பொருட்கள் அங்கேயே உள்ளே இருக்கிறது, எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுது. இது சம்பந்தமாக பல முறை மாவட்ட ஆட்சியரிடம், வருவாய்த்துறையிடம், காவல்துறையிடம், அதன் இல்லாம சிறுபான்மை ஆணையிடம் புகார் அளித்தும் இதுவரைக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாமல் தமிழ்நாட்டில் சிறுபான்மை மக்கள் அகதிகளாக மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த மதசார்பற்ற ஆட்சியில் இப்படி சிறுபான்மை மக்களுக்கு இப்படி ஒரு அநீதி நடக்கிறது எங்களால் ஏற்புடையதாக அல்ல. இப்படி ஒரு சூழ்நிலை மாற வேண்டும். அதற்காக இன்று மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். அந்த சீலை உடைத்து எங்களுக்கு தொடர்ந்து ஜெப வீடு நடத்த வாய்ப்பு கொடுக்குமாறு நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கிறோம். இதை செய்யவில்லை, இதை மீறுகிறது, எங்களுக்கு இத்தனை ஆண்டு காலமா இப்படி நடக்குது என்று சொன்னால் நாங்கள் கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக ஈரோடு மாவட்டத்தில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம். அனுமதி மறுக்கப்பட்டால் அனுமதியை மீறி, தடைகளை மீறி நாங்கள் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சம்பவம் குறித்து காவல்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து விரைந்து விசாரித்து நீதி வழங்க நாம் ஜெபிப்போம். போதகர் புகழ் மற்றும் விசுவாச மக்கள் சோர்வடையாமல் இருக்க நாம் கருத்தாய் ஜெபிப்போம். இதை போன்ற நிகழ்வுகள் இனிமேல் நடக்காமல் இருக்க நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு புரோஜனமாய் இருக்கும், ஜெபிப்பதற்கு ஏதுவாய் இருக்கும்.